வேர்க்கடலையை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. அதாவது 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் ஹீட் ஆகட்டும். பேன் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் வேர்க்கடலையே சேர்த்துக்கிறேன். நான் வறுத்த வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் போல் வறுத்துட்டா போதும். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வறுக்க வேண்டியிருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நான் இப்போ வேர்க்கடலையை வறுத்துட்டேங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் கேட்பீங்க எதுக்கு வறுத்த வேர்க்கடலையை திரும்ப வறுக்கணும்னு சொல்லிட்டு. நாம் என்ன தான் வறுத்த வேர்க்கடலை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும். அது ஒரு நிமிஷம் போல் நம்ம வறுத்துட்டு நம்ம பவுடர் பண்ணும்பொழுது நல்லா நைஸாக பவுடர் ஆகும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். வேர்க்கடலை வறுத்த அந்த பேனையை நான் சுத்தப்படுத்தி வச்சுருக்கேங்க. நம்ம எந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுத்தோமோ அதே அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதாவது வெள்ளை ரவை, அதை இதில் சேர்த்துக்கலாம். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை ரெண்டுமே பயன்படுத்தலாம். வறுக்காத ரவையாக இருந்தால் நம்ம வறுத்துட்டு சேர்க்கணும். சப்போஸ் நீங்கள் வறுத்த ரவை வாங்கினீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இந்த ரவை வந்து நிறம் மாறக்கூடாது. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ நான் 2 நிமிஷமாக ரவையை வறுத்துட்ருக்குறேங்க. நிறம் மாறலை பாருங்கள். ஆனால் ரவை நல்லா கை பொறுக்கிற சூடை விட அதிகமான ஒரு சூடு வரணும். அந்த பதம் வந்த உடனே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அந்த பதம் எனக்கு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றுறேன். பிளேட்டுக்கு கொட்டிட்டு அப்படியே நல்லா பரப்பி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு ஆறட்டும். அதே மாதிரி தான் வேர்க்கடலையும் நான் நல்லா பரப்பி வச்சுருக்கேன். ரெண்டுமே நல்லா சூடு ஆறணும். வறுத்து வச்ச வேர்க்கடலை இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. நான் தோல் நீக்காமல் அப்படியே தான் சேர்க்குறேன். உங்களுக்கு தோலோடு சேர்க்குறது பிடிக்கலன்னா தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இந்த வேர்க்கடலையை நம்ம நைஸாக அரைச்சி எடுக்கணுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வேர்க்கடலையை இந்த மாதிரி எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச ரவை இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுத்த விட்டு எடுத்துக்கலாம். வறுத்த ரவையை நம்ம இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சிடலாம். ரவையும் வேர்க்கடலையும் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுத்த விட்டாச்சுங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நான் அரை கப்பு கெட்டி தயிர் சேர்க்குறேன். அதாவது 125 ml சேர்க்குறேன். எந்த கப்பில் நம்ம தயிர் சேர்க்குறோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா ஒரு சுற்று சுத்த விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரை கப்பு தயிர் அரை கப்பு தண்ணி சேர்த்துருந்தோம். நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 கப்பு சேர்த்தேன். மொத்தம் 3/4 கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம்.
ஏற்கனவே நம்ம 3/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு நான் தண்ணி சேர்த்து எல்லாம் குலுக்கி வச்சுருக்கேன். நான் அதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, நமக்கு கெட்டியான மாவு பதம் தான் தேவை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியை சேர்த்து நான் நல்லா கலந்துட்டேங்க. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். அதே மாதிரி அரைப்பட்டதும் ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இதில் மற்ற பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேங்க, அதை இதில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறது பிடிக்கலைன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் சேர்க்கறதுக்காக 2 குட்டி உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சா தான் நிறம் மாறாமல் இருக்கும், அதுக்காக போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம துருவி சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம துருவிட்டு சேர்த்துக்கலாம். நாம் எடுத்த 2 உருளைக்கிழங்குமே நான் துருவிட்டேங்க. துருவிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம முன்னாடியே துருவி வச்சோன்னா கருத்து போன மாதிரி ஆகிடும். அதனால தான் கடைசியில் நான் துருவிட்டு சேர்க்குறேன். இந்த வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்கணுன்றது இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்தாச்சு. இப்போ நான் ஸ்பூனை வெளியே எடுத்துடுறேன். 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால தான் ஊற விடுறோம். நம்ம என்ன தான் அரைச்சி சேர்த்தாலும் அது ஊற விடும் பொழுது நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். மறுபடியும் ஒரு கலக்கு மட்டும் கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஊற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு. இட்லி தட்டில் சும்மா ஒரு அரை துளி எண்ணெய், ஒரு ஒரு குழியிலையுமே அரை துளி எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் வாழை இலை கூட போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு குழியிலும் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். எல்லா குழியிலையும் நான் மாவு ஊற்றிட்டேங்க. மாவு வந்து வெளியே வராத அளவுக்கு உள்ளுக்குள்ளே அந்த வட்டத்துக்குள்ளேயே அடங்குற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 15 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இட்லியை 15 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். நாம் மஞ்சள் பொடி சேர்த்ததுனால இட்லி வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். இதை வெளியே எடுத்து வச்சுட்டு அப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லியை வெளியே எடுத்து வச்சுட்டு இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம லைட்டாக அரை சொட்டு தான் எண்ணெய் தடவி இருந்தோம். எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருது. இதே மாதிரி தான் எல்லா இட்லியும் நம்ம எடுத்துக்க போகிறோம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலையும் ரவையும் வச்சு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இட்லி சூப்பராக நம்ம தயார் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இட்லின்னு இதை சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இட்லிக்கு நம்ம சைட் டிஷ் இல்லாமலே சாப்பிட முடியும். ஏன்னா தேவையான உப்பு காரம் எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். ஆனால் நான் இது கூட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்காக தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லா விதமான சட்னி சாம்பாரையும் சேர்த்து சாப்பிட்லாம். குருமா, கிரேவி இதெல்லாமே சேர்த்து சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி இட்லியாக செஞ்சு சாப்பிடும் பொழுது எண்ணெய் சேர்க்காம செய்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனால் நான் உங்களுக்கு இட்லியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே நீங்கள் அடை தோசையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், பணியாரமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இப்போ ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்படி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே அழுத்துனா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. நான் இப்போ பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்குது. அப்படியே நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. நான் சமையல் சோடா கூட சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். அவ்வளவு நல்லா மெத்து மெத்துன்னு ஸ்பாஞ்சியாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். அதுவும் இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாம். இல்லை நீங்கள் பொடி இட்லியாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் Idly maavu இல்லாத நேரங்களில் ரவையும் வேர்க்கடலையும் இருந்துச்சுன்னா போகிறோங்க. சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக இந்த இட்லியை நாம் தயார் பண்ணிடலாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.